So silver has done very well. Last one இயரில் பார்த்தீங்கன்னா more than hundred percent returns. சில்வருக்குன்னு ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ கிடையாது. சில்வருக்கு டிவிடன் கிடையாது. சில்வருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சில்வருக்கு ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் கிடையாது. சில்வருக்கு ப்ரைஸ் டு புக்கு கிடையாது. எதை வச்சு பெஞ்ச் மார்க்கில் இவ்வளோ மேலே போகும், அவ்வளோ மேலே போகுங்கிறது எப்படி நம்மளுக்கு தெரியும்? எல்லாரும் செய்யறதை நம்ம செஞ்சோம்னு சொன்னால் இப்போ எப்படி ஸ்மால் கேப் என்னாச்சு போன வருஷம் ரெண்டா? இப்போ யாரும் ஸ்மால் கேப் பற்றியே நம்ம பேசுறது இல்லை. எல்லாரும் பண்ணுற எங்கெங்கெல்லாம் ரிட்டர்ன்ஸு எக்ஸப்ஷனலாக இருக்கோ அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். இந்தியாவில் ஒரு டாப் டென் பணக்காரவங்களை எடுத்துக்க. தங்கம் வாங்கி பணக்காரங்க இருக்காங்களா, எதில் பணக்காரங்க இருக்காங்க? இங்கே ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒருத்தர் வாங்கியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எடுத்துக்க. பத்து வருஷங்கிறது ஒரு நல்ல டைம் ஃப்ரேமா? கோல்டுடைய returns less than six percent. அது எத்தனை பேருக்கு தெரியும்? நோக்கியா எந்த தப்பும் பண்ணல. நோக்கியா எதை தப்பு பண்ணாங்களா? பட் நோக்கியா மார்க்கெட் விட்டே போயிடுச்சு. நீங்கள் ரொம்ப நாள் சக்ஸஸ்ஃபுல்னு நினச்சிட்டு நீங்கள் அதே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு பெரிய ஃபெயிலியர் ஆகும். But R S I relative strength index படி anything above seventy we should not buy. Silver already above seventy, we should not buy. Multi asset is the excellent portfolio. Normal middle class, ஒரு சாமானிய மக்கள், ஏழை மக்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணணும்னா multi asset category is the excellent category to start. அதில் எல்லாமே இருக்கும். இப்போ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா சில்வருங்கிறது இப்போ இருக்கிற ஸ்மால் கேப்.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
அ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன அசெட் கிளாஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எதுல ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, எப்பவும் இல்லாத மாதிரி ஈக்விட்டிலேயோ இல்லை கோல்டை விட கூட ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கிறது சில்வர் தான் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன நடந்திருக்கு சார் சில்வரை சுற்றி?
அடிக்கிற காற்றுல காகமும் பறக்கும், காகிதமும் பறக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி காற்று நின்னப்புறம் தான் தெரியும் எது உண்மையாக பறக்கக்கூடியது அப்படின்ட்டு. So silver has done very well. Last one இயரில் பார்த்தீங்கன்னா more than hundred percent returns கொடுத்துருக்கு. இன்ஃபேக்ட் கோல்டு ஒரு அறுபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. சரி, சில்வருக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்குது. இவி வெஹிக்கிள்ஸுக்கோ சோலார் பிளான்ட்டுக்கோ நிறைய இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்குது. But in my view Saudi central bank வாங்கினாங்க. சவுதி அரேபியா சென்ட்ரல் பேங்க்கு கொஞ்சம் சில்வர் வாங்கினாங்க. யூஸ்வலாக சென்ட்ரல் பேங்க்ஸ் யாருமே சில்வர் வாங்குறது கிடையாது. யூஸ்வலாக வந்து ஸ்டோரேஜ் ஆஃப் வேல்யூங்கிறது வந்து கோல்டு மட்டும்தான் சென்ட்ரல் பேங்க்ஸுக்கு. ஸோ இந்த சவுதி சென்ட்ரல் பேங்க் வாங்கினதுக்கப்புறம்லேருந்து இந்த silver price have gone up in the last three months ப்ரிசைஸாக. But in my view silver is extremely overbought scenario, extremely overbought. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், சில்வர் முதல்ல ஒன்று முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடியே இருக்கிற ஹோம்ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணணும். நம்ம நிறைய வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சில்வருக்குன்னு ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ கிடையாது. கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்குது, பட் இன்ட்ரென்சிக் வேல்யூன்னு ஒன்று கிடையாது. இன்ட்ரென்சிக் வேல்யூன்னா என்ன? சில்வருக்கு டிவிடன் கிடையாது, சில்வருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, சில்வருக்கு ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் கிடையாது, சில்வருக்கு ப்ரைஸ் டு புக்கு கிடையாது. எதை வச்சு பெஞ்ச் மார்க்கில் இவ்வளோ மேலே போகும், அவ்வளோ மேலே போகுங்கிறது எப்படி நம்மளுக்கு தெரியும்? ஸோ இது ஒரு எக்ஸப்ஷனல் சினாரியோ. அப்படின்னா என்னென்னா, இந்த புதுசாக வாங்குறாங்கல்ல, அவங்க தான் வந்து ஏற்கனவே இருக்கிற ப்ரைஸை டிட்டர்மைன் பண்ணுறது. ஸோ புது பையிங் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த prices have gone up. Silver வந்து ஒரு சைக்கிளிக்கல் கமாடிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஹண்ட் பிரதர்ஸ்னு ஒரு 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 சில்வர் அவங்க தான் மேனிப்புலேட் பண்ணி சில்வரை மேலே கொண்டு போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நீங்கள் சில்வர் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சில்வர் நீங்கள் வாங்கின ப்ரைஸ் வரவே இல்லை. ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு உதாரணத்தை, லாங் டேர்ம்னா நம்ம பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஒருத்தர் வெயிட் பண்ணியிருக்கணும் அவங்க போட்ட பணத்தை கிடைக்கிறதுக்கு. இல்லை பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் மறந்துடும். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல யாராவது சில்வர் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு அவங்க போட்ட பணம் வரத்துக்கு. இது இந்தியாவிலே நடந்தது. ஸோ அதனால் அந்த சைக்கிளிக்கல் அசட் கிளாஸை நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும்.
அ இந்த சில்வர பத்தி நம்ம பேசும்போது, ரீசென்ட்டா இந்தியால சில்வர வந்து பிளெட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு அ ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹால்மார்க்கிங்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இனிஷியேட்டிவ்ஸ் கவர்மெண்ட்டே எடுக்கும்போது, சில்வருக்கு இன்னும் ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு காமன் மேனுக்கு தோன்ற விஷயமா மாறுது. இது கரெக்ட் தானா?
இல்லை, இது இது எந்த அளவுக்கு கரெக்டோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாரும் செய்கிறத நம்ம செஞ்சோம்னு சொன்னால், இப்போ எப்படி ஸ்மால் கேப் என்னாச்சு போன வருஷம் ரெண்டா, இப்போ யாரும் ஸ்மால் கேப் பற்றியே நம்ம பேசுறது இல்லை. எல்லாரும் பண்ணுற எங்கெங்கெல்லாம் ரிட்டர்ன்ஸு எக்ஸப்ஷனலாக இருக்கோ அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். What we call in finance margin of safety. Margin of safety எப்போ தெரியுமா இருக்கும்? ஒரு அசட் கிளாஸ் எதுவுமே ஜீரோ ஆக போகிறதில்ல. இப்போ நூறுரூவா ஒரு பொருள் இருக்குன்னா அது ஜீரோ ஆகாது. அது ஒரு ரெண்டு வருஷம் ரிட்டர்ன்ஸ், மூணு வருஷம் ரிட்டர்ன்ஸ், அஞ்சு வருஷம் ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கடைசி ஒரு ஏழு வருஷமாக சைனாவில் ரிட்டர்ன்ஸ் இல்லை. போன வருஷம் Chinese stock market has done well. The best investments in silver was எப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி, ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பண்ணியிருந்தா. அதுதான் நம்ம சொல்லுவோம் எப்பயுமே, financial planning, asset allocation and diversify. கடைசி அஞ்சு வருஷம் கோவிடுக்கு அப்புறம் தான் நிறைய நம்ம யூடியூப்பு, புது இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, முதலீட்டில் தங்கமும் வெள்ளியும் ஒரு அங்கமாக வச்சுருந்தா நம்ம வந்து ஒரு ஒரு பயப்பட தேவையில்லை. இந்த வருஷம் நம்ம ஸ்டாக் மார்க்கெட் நல்லா பண்ணுச்சு, கோல்டு சரி சரியாக பண்ணலன்னா நம்ம அப்பயும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ முதலீடில் வந்து நம்ம பிரித்து எல்லாத்துலேயும் நம்ம முதலீடு பண்ணி அதை ரீபேலன்ஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு எல்லா மார்க்கெட்லேயும் நம்ம இருப்போம். ஒன்று நல்லா பண்ணியிருக்கேங்கிறத பார்த்துட்டு நம்ம வாங்கக்கூடாதுங்கிறது தான் எப்பயுமே என்னுடைய கருத்து.
ஓகே. நீங்க இந்த அசெட் அலோகேஷன் பத்தி சொல்றீங்க. பட் ரீசென்ட்டா நெறைய ரியாலிட்டி ஷோஸ்லலாம் நம்ம பார்க்கும்போது, தங்கம் தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மென்ட் அப்படின்னு நெறைய பேரு அத பேசுறாங்க. என்னதான் கவுண்டர் பண்ணாலும் கூட நெறைய பேர் இல்ல தங்கம் தான் நல்ல ரிட்டர்ன்ஸ் குடுத்திருக்கு. ஆப்வியஸா நாங்க கண்ணுலயே பார்க்குறோம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் குடுத்திருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. கமெண்ட்ஸ்லயும் நெறைய பேர் வந்து அத அக்ரி பண்ற மாதிரி தான் போடுறாங்க. ஸோ தங்கம் அண்ட் வெள்ளி இதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மென்ட்டா சார்?
ஒரு டாப் டென் தங்க நகை நகைக்கடையை எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குங்கிறீங்க தங்கம்?
சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரை.
சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்துருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நல்லா கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தங்க கடையெல்லாம் மூடிடலாம்.
ஏன்னா எப்படியும் அறுபது பர்சன்ட் கொடுக்க பதில் எதுக்கு உங்களுக்கு போய் விற்றுட்டு தங்க கடை எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம், ஸ்டோரு இப்போ டி நகரில் உள்ள உள்ளது, கிண்டியில் உள்ளது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், தங்க கடையெல்லாம் நம்ம வந்து யாருக்கும் நம்ம விற்கக்கூடாது. இப்போ சத்யாவுக்கு விற்கக்கூடாது, ஸ்டீஃபனுக்கு விற்கக்கூடாது, உதய்க்கு விற்கக்கூடாது, யாருக்கும் விற்கக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட விற்றா எனக்கு லாபம் பத்து பர்சன்ட் தானே, நான் அப்படியே வச்சுருந்தா எனக்கு ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்ல, நான் எதுக்கு உங்களுக்கு விற்கணும்? ஒரு புத்திசாலி இப்படிலாம் யோசிக்கணும். தங்கத்தை அவங்க வந்து உங்ககிட்ட விற்கிறதுனால தான் அவங்களுக்கு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் வருது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். மேக்கிங் சார்ஜு, இந்த சார்ஜு, அந்த சார்ஜு, செய்கூலி, சேதாரம், டிசைனிங்கு, ஜிஎஸ்டி எல்லாம் இருக்குது. ஸோ தங்க முதலீட்டை ஒரு தங்கம் வச்சுருக்கிற தனிஷ்கோ இல்லை ஏதோ ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்களேன், இவங்களுக்கு தெரியும் இந்த பிஸ்னஸ் பண்ணால், பிஸ்னஸுங்கிறது என்ன, ஈக்விட்டி, இதில் லாபம் ஜாஸ்திப்பா. உங்கள் தலையில் கட்டுறது மூலமாக, நீங்கள் வாங்குறது மூலமாக தங்க நகை கடைக்கு லாபம் ஜாஸ்திங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் ஒரு டாப் டென் பணக்காரவங்களை எடுத்துக்கங்க. தங்கம் வாங்கி பணக்காரங்க இருக்காங்களா, எதில் பணக்காரங்க இருக்காங்க? நீங்கள் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும். இப்போ எதுக்கு உங்களுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், தங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, வாங்கி நகையை பத்து சவரன்னு இது அது எல்லாம் விற்கிறாங்கல்ல, அவங்க எதில் முதலீடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் வச்சுருக்காங்க, அவங்களும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வச்சுருக்காங்க, ஈக்விட்டியில் போட்டிருக்காங்க, லேண்ட் வாங்கியிருக்காங்க, கோல்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ தங்க முதலாளிக்கு தெரியும், தங்க நகை கடை நடத்துகிற முதலாளிக்கு தெரியும், நம்ம தங்கத்தில் மட்டுமே வச்சுக்க கூடாதுன்ட்டு. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் தங்கம் அறுபது பர்சன்ட் கொடுத்துருக்கு, நம்ம தங்கத்திலேயே போடணும்னு. இது வந்து it is not a right approach. ஒரு சாமானிய மக்களுக்கு தங்கம் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே தேவையில்லை. ஏற்கனவே வீட்டில் நீங்கள் தங்கம் வச்சு திருப்பி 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 தங்கம் வாங்கினா இன்வெஸ்டிங்கோடைய பிரின்சிபல்லே முதல்ல டிஃபீட்டட். முதல்ல நம்ம தெளிவாக நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் we should not have recency bias. Recency பயாஸ்னா கடைசி ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் உள்ளது மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம், பழசெல்லாம் மறந்துடுவோம். இன்வெஸ்டிங்கில் வந்து நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கணும். We should never step out of line. ஒரு கோடு இருக்குது, ஒரு டிசிப்ளின் இருக்குன்னா அதை தாண்டி அடுத்த இதுக்கு போகக்கூடாதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு. இப்படி எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒருத்தர் கோல்டு சில்வர் வாங்கியிருந்தார். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒருத்தர் வாங்கியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எடுத்துக்க. பத்து வருஷங்கிறது ஒரு நல்ல டைம் ஃப்ரேமா? கோல்டுடைய returns less than six percent. அது எத்தனை பேருக்கு தெரியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இந்த நாலு வருஷம் ரிட்டர்ன்ஸு சூப்பராக பிரமாதமான ரிட்டர்ன்ஸ். ஈக்விட்டியில் இல்லை, எந்த அசட் கிளாஸ்லேயும் இல்லை. உடனே கோல்டு லாங் டேர்மில் தான் நல்லா பண்ணியிருக்கு. நாலு மூணு வருஷம் நாலு வருஷம் ரிட்டர்ன்ஸை எடுத்துட்டு எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணிவிட்டு கோல்டு எப்பயுமே நல்லா பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் சரியான இதாக இருக்கும்? நீ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கி ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினா பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடையாது. யார் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபதில் விற்றுருந்தாங்கன்னா பெரிய வளர்ச்சி கிடையாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், கோவிடுங்கிறது அந்த எக்ஸப்ஷனல் சினாரியோவில் எப்போ ஒன்று சீப்பாக கிடைக்குது, that's best time to buy. எப்பெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இருக்கோ that's best time to sell.
இது நம்ம தெரிஞ்சுக்கணும். கோல்டு சில்வர் பிரமாதமாக பண்ணியிருக்குன்னா it can happen two things. There is something called time correction. Time கரெக்ஷன்னா என்ன? இன்றைக்கி இருக்கிற கோல்டு பன்னெண்டாயிரமோ பதிமூணாயிரமோ எவ்வளோ இருக்குன்னு வச்சுங்க. இந்த பதிமூணாயிரம் பதிமூணாயிரமே ஒரு ஏழு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு இருக்கலாம். Which is called a time correction. Price correction என்ன? பதிமூணாயிரத்துல பன்னெண்டாயிரம் வரலாம், பதினோராயிரம் வரலாம், பத்தாயிரம் வரலாம். கோல்டு கீழேயே போகாதுங்கிறதெல்லாம் ஒரு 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 it's not a right thing. Gold in the past இருபது பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு, முப்பது பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு, பத்து பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. பட் ஃபால் ஆனதுக்கப்புறம் ரைஸ் ஆயிருக்குன்னா ரைஸும் ஆயிருக்கு. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு புத்திசாலியாக இருந்தால் தங்கமும் வேணும், ஈக்விட்டியும் வேணும், லேண்டும் வேணும். ஒரு சாப்பாட்டில் சாம்பார் சாதம் மட்டும் சாப்பிட முடியாது இல்லையா? ரசம், பொரியல், கூட்டு எல்லாம் ஏன் சாப்பிட்றோம்? Because we need the diversification and we have to rebalance the போர்ட்ஃபோலியோங்கிறது தான் என்னுடைய வியூ.
சார், இப்போ தங்கம் விலையை பத்தி நம்ம பேசுறோம். தங்கம் விலை ஏறுறதுக்காக ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான காரணங்களை வச்சு நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியுது. ஆனா வெள்ளியில கடந்த ஒரு வருஷத்துல நூறு பர்சன்டேஜ்க்கும் மேல ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வெறும் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் தானா, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல மக்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வந்ததுனாலயா, இல்ல நிறைய பேர் சொல்றாங்க கோல்டு விலை ஏறினதுனால மக்கள்லாம் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண முடியல, அதனால மிடில் கிளாஸ் மக்கள்லாம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு மெட்டலை சூஸ் பண்ணிக்கிறாங்க, அதனால வெள்ளி விலை ஏறுது அப்படின்னு நிறைய தியரி சொல்றாங்க. ஸோ தங்கம் விலையேற்றத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு சார்?
இஃபோரியா, சிம்பிள் இஃபோரியா, வேறு எதுவுமே கிடையாது. எல்லோரும் வாங்குறாங்க, நம்மளும் வாங்கணும். ஒன்று நல்லா இருக்கும்போது அதை நம்ம செய்யணும். எதையுமே ஜெயிக்கின்ற குதிரையில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம எப்பயும் நம்ம முதலீடு பண்ணுவோம். அது இன்வெஸ்டிங்கில் வந்து அதை வந்து ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஒரு ரெண்டு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஒரு மூணு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் என்னது அது ரைட்டா ராங்காங்கிறது நம்மளுக்கு புரியும். அதுதான் என்ன சொல்லுவோம், ஃபினான்ஸ்லேயும் ஃபிலாசபிலையும் பேரடாக்ஸ் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளுடைய வெற்றியே நம்மளுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கும். நோக்கியா எந்த தப்பும் பண்ணல. நோக்கியா எதாவது தப்பு பண்ணாங்களா? பட் நோக்கியா மார்க்கெட் விட்டே போயிடுச்சு. நீங்கள் ரொம்ப நாள் சக்ஸஸ்ஃபுல்னு நினச்சிட்டு நீங்கள் அதையே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு பெரிய ஃபெயிலியர் ஆகும். Which is called a paradox of success. உனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் இதுதான் நீங்கள் தீரம் கொண்டு வந்துட்டீங்க, இதுதான் இனிமேலுக்கு இப்படி தான் பண்ணோம் நம்ம, இதுதான்னா ப்ராப்ளம். நம்ம கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு தனி மனிதனால் பண்ண முடியாதுங்கிறனால அசட் அலோகேஷனை பண்ணணும். அசட் அலோகேஷனையும் பண்ண முடியாதுன்னு தான் நிறைய அசட் அலோகேட்டர் ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே இருக்குது, அவங்களே பண்ணிவிடுவாங்க எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். பழைய புராணத்தையே நம்ம பேசிகிட்டு இருக்கிறது is not a right approach.
Sir, அப்போ இந்த குளோபல் அன்சர்டனிட்டிஸ் எல்லாமே சில்வரை பாதிக்காதா? நம்ம ஒரு தங்கத்தை அப்ரோச் பண்ற மாதிரி ஒரு மெட்டலாவே சில்வரையும் கன்சிடர் பண்ணக்கூடாதா?
தாராளமாக பண்ணலாம். நீங்கள் சொல்கிற அந்த ப்ரைஸ் இருக்குல்ல, இப்போ டெக்னிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். Anything above R S I seventy you should sell. இது எல்லா கமாடிட்டிக்கும் பொருந்தும். டெக்னிக்கலாக நம்ம வந்து எந்த ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம். டிவிடெண்ட் கிடையாது, இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் கிடையாது, ப்ரைஸ் டு புக் கிடையாது, சில்வர் கிடையாது, கோல்டு கிடையாது. புதுசாக வாங்குறவங்கள வச்சு தான் ப்ரைஸுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். But R S I relative strength index படி anything above seventy we should not buy. Silver already above seventy, we should not buy. அதுதான் என்னுடைய வியூ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி price is what we pay and value is what we get. எந்த போயஸ் கார்டன் நல்ல ஏரியா தான், அதுக்காக ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்கினா எப்படி? ஸோ எதுக்குமே ஒரு விலை இருக்குது. அந்த விலை இன்னைக்கு கடைசி ஒரு வருஷத்தில் மேலே போனதில் அந்த ஃபோமோ தேவையில்ல, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் தேவையில்ல. போனால் மேலே போட்டோம். நம்ம பொங்கல் சாப்பிடும்போது மிளகு வரும், நம்ம பாயசம் குடிக்கும்போது ஒரு முந்திரி கூடி வராது. நம்மளுக்கு லக்கு பேடாக இருந்தால் அப்படி தான். பட் அதுக்காக you should not go and chase an asset class and பைங்கிறது என்னுடைய.
ஓகே, ஒரு அசெட் கிளாஸை சேஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ரீசெண்ட் டைம்ல இந்த சில்வர் இடிஎஃப் மேலே ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன், நிறைய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியெல்லாம் வச்சிருந்ததா பார்த்தோம். ஸோ இது என்ன காட்டுது? மக்கள் என்னதான் உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல, எஸ்ஐபிலலாம் அவங்களோட நம்பர்ஸ் கூடினாலும் அவங்க சரியான முடிவுகள் எடுக்கிறது இல்லையா?
சி சரியான முடிவுகளை தவறான நேரத்தில் எடுத்தால் அது right not a right decision. அந்த சரியான என்ன சொல்கிறதுனா, தவறான சமயத்தில் வந்து நீங்கள் சரியான கேள்வியும் கேட்க முடியாது. இந்த சென்ஸ் எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த டயத்தில் என்ன செய்யணுங்கிறது ரொம்ப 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 important. In peak of a market cycle, in peak of an asset class, யாரை கேட்டாலும் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாரும் வாங்குன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஏன் வாங்கணுங்கிற கேள்வியை உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் யோசிப்பீங்க. மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லை, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்குன்னா கொஞ்சம் பயந்து இருக்கணும். ஒழுங்காக ஒன்றுமே பண்ணல அப்படின்னா அதில் இதுக்கு மேலே க்ரோத் இருக்காங்கிறத பார்த்துட்டு நம்ம வாங்கணும். மக்கள் எப்பயுமே அந்த ரிசன்சி பயாஸ் இருக்கும். எது நல்லா பண்ணியிருக்கோ அதை மட்டும்தான் வாங்குவாங்க. அதனால தான் என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்வெஸ்டார் ரிட்டர்ன்ஸ் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வேறு. இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் நிறைய பேர் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷத்தில். எத்தனை பேர் அந்த ரிட்டர்ன்ஸை பண்ணாங்க? எல்லாருக்குமே என்ன தேவைன்னா பேஷன்ஸ், டிசிப்ளின், ஃபோக்கஸ். அந்த பேஷன்ஸ், டிசிப்ளின், ஃபோக்கஸ் இல்லாத யாருமே வந்து இன்வெஸ்டிங்குள்ளேயே வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
அஹ் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, யூஸ்வலாக gold, real estate, equity, debt இந்த மாதிரி அசெட் அலோகேஷன் சொல்லுவோம். இப்போ இதுல ஒரு பார்ட்டா கண்டிப்பா நம்ம சில்வரையும் இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸ் சில்வருக்கு இப்போ கிடைச்சிருக்கா?
என்ன கேட்டால் சில்வர் வந்து ஒரு சாமானிய மக்கள் ஒரு முதலீட்டுக்காக வாங்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வியூ. எஸ்பெஷலி இந்த ப்ரைஸில் வாங்கக்கூடாது. எஸ்பெஷலி ஒன் இயர் ரிட்டர்ன் சூப்பராக இருக்கும்போது வாங்கக்கூடாது. இன்கேஸ் ஒரு லாங் டேர்முக்கு சில்வர் வச்சுக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, கோல்டு, சில்வர் இடிஎஃப் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இடிஎஃப்ஸ் இருக்குது. என்ன கேட்டால் the first choice should be gold.
Second choice can be gold and சில்வர்னு ஒரு இடிஎஃப் இருக்குது. இது ரெண்டுமே வேணாம்னா மல்டி அசெட் வாங்கிக்கலாம். Multi asset is the excellent portfolio. Normal middle class, ஒரு சாமானிய மக்கள், ஏழை மக்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணோன்னா multi asset category is the excellent category to start. அதில் எல்லாமே இருக்கும். கோல்டு இருக்கும், சில்வர் இருக்கும், ஜிங்க் இருக்கும், காப்பர் இருக்கும், க்ரூடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அதில் வாங்கிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
சார், ஆனால் மல்டி அசட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சில்வரில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்கிறோம், கோல்டில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அளவுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்காதுல்ல, அது கொஞ்சம் பேலன்ஸ் அவுட் ஆயிருமா?
கண்டிப்பாக ஆகும் இல்லையா? ஒரு நூறுரூவா வந்து ஒரே பொருளில் போடுறதுக்கும் பத்து பத்து ரூபாய பத்து இடத்துல போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? What we call sizing. Sizing நிறைய ஒரு அசெட் கிளாஸில் பண்ணும்போது அதே மாதிரி ரிஸ்க் இருக்குல்ல. டவுன் ஆகும்போது இது புஷ்ஷுன்னு போயிடும். அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு பேலன்ஸ் அவுட் பண்ணி கொடுக்கும்ல உங்களுக்கு. ஒரு உதாரணம் சொல்லணும், போன வருஷம் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்மால் கேப்பில் மட்டும் தான் போட்டிருந்தீங்கன்னா மைனஸ் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட், லார்ஜ் கேப்பில் மட்டும் போட்டிருந்தீங்கன்னா ஒம்பது பர்சன்ட், மல்டி அசெட்டில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பர்சன்ட் அந்த மாதிரி வந்திருக்கும். இல்லை ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். ஸோ என்னென்னா மேலே போகும்போதும் உங்களுக்கு பெருசாக மேலே போகாது, கீழேயும் டவுன் சைடும் ப்ரொடெக்ட் பண்ணணும். இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடை ப்ரொடெக்ட் பண்ணணும். நூறுரூவா பணம் இருக்குன்னா இருபது பர்சன்ட் டவுன் ஆச்சுன்னா எண்பது ரூபா ஆகிடும். திருப்பி இருபது பர்சன்ட் மேலே போச்சுன்னு வச்சுங்க, எண்பது ரூபாவில் இருபது பர்சன்ட் மேலே போச்சுன்னா தொண்ணூத்தாறு ரூபா தான். ஸோ இருபத்தஞ்சு பர்சன்ட் மேலே போனால் தான் நீங்கள் போட்ட படமே வரும். ஸோ டவுன் சைடை எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரி.
ஓகே. சில்வரை வந்து ஒரு சாமானிய மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நிறைய பேர் சில்வருக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்குது, ஸோ அந்த டிமாண்டே சில்வரை வந்து ஃபார்வர்டாக புஷ் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ சில்வரோட இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னால அது கோல்டை விட ஒரு முக்கியமான மெட்டலாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
சி வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையாங்கிறது காலம் தான் சொல்லும். பட் எப்பெல்லாம் ஒரு அசட் கிளாஸ் நல்லா பண்ணியிருக்கோம், நம்ம we have to be very careful. I am not saying you should avoid, but you have to be very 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 careful. என்ன ப்ரைஸில் எது போனாலும் வாங்குறதுங்கிறது it is not a right approach. Industrial demand இருக்குது. இப்போது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னா என்ன? கம்பெனி வாங்குறாங்க, கரெக்டாக? இப்போ ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வாங்குறாங்க, ஹூண்டாய் வாங்குறாங்க, மாருதி வாங்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த கார் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக சில்வரை மட்டும்தான் வாங்கி கார் ரெடி பண்ணுவாங்களா?
இல்லை.
இல்லையா? ஒரு ஒரு அங்கம் தானே வாங்குவாங்க. அப்போது அந்த கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி நல்லா பண்ணியிருந்தா தானே, நல்லா பண்ணணும் இல்லை அதுக்கு டிமாண்ட் இருந்தால் தானே சில்வர் வாங்குவாங்க. இல்லைன்னா சில்வர் வாங்குவாங்களா? அப்போது நீங்கள் புத்திசாலியாக இருந்தால், நீங்கள் உண்மையான புத்திசாலியாக இருந்தால் கடைசி ரெண்டு வருஷத்தில் silver mining companies, gold mining companies are delivered much better returns. நீங்கள் கோல்டில் வாங்குறதுக்கு பதிலாக கோல்டு ஸ்டாக்கில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நிறைய லிஸ்ட்டாக இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அதில் வாங்கியிருந்தா நல்ல ரிட்டர்ன்ஸ். ஸோ நீங்கள் என்னென்னா கொஞ்சம் கான்ட்ரேரியனாக திங்க் பண்ணணும். ஒரே மாதிரி எல்லாரும் திங்க் பண்ணுற பாதையிலேயே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நீங்களும் அதே இடத்துக்கு தான் போவீங்க. கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக திங்க் பண்ணிங்கன்னா your results can be much better.
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்த இந்த ரிட்டர்ன்ஸ்னால கோல்டு அண்ட் சில்வருக்கு நடுவில் ஒரு கம்பேரிசன் உருவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சோஷியல் மீடியாலையும் நிறைய பேர் இதை டிபேட் பண்றாங்க. ஸோ கோல்டு அண்ட் சில்வர் எது பெஸ்ட்டு, கோல்டை வந்து சில்வர் பீட் பண்ணி இதை விட ஒரு பெரிய அசெட் கிளாஸாக மாறுமா அப்படிங்கிற டவுட்லாம் இருக்கு. ப்ராக்டிகலி இப்படி நடக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
சி சென்ட்ரல் பேங்க்ஸு வந்து டன்ஸ் கணக்கில் வாங்கும் கோல்டை.
சில்வரை இப்போ தான் சவுதி பேங்க் வாங்கியிருக்காங்க. காலம் தான் சொல்லணும். சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறோம்னு வச்சுங்க. இப்போ வந்து ஒரு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இல்லை இடிஎஃப்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாங்குனீங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா ஒர்த்து கோல்டு, ஃபிசிக்கல் கோல்டை யாரோ ஒருத்தவங்க அந்த கோல்டை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் கஸ்டோடியன்னு சொல்லுவோம். அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இல்லாட்டினா என்ன ஆகும்னா ஸ்பெக்குலேட்டிவ் ஆகிடும். இந்தியாவிலையும் சைனாலையும் என்ன பண்ணுவோம்னா, நம்ம இடிஎஃப்ல வாங்கினாலும் சரி, எலக்ட்ரானிக்கில் வாங்கினாலும் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கணுங்கிற கட்டாயம் உண்டு. அதனால ஸ்பெக்குலேட்டிவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த கோல்டு டு சில்வர் ரேஷியோ எப்பெல்லாம் கோல்டு ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கோ, இது எழுபது எண்பது பர்சன்ட் கொடுக்கும். இது ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் கொடுத்தா அது நூறு பர்சன்ட் கொடுக்கும். இது பத்து பர்சன்ட் மைனஸ் கொடுத்தோன்னா அது முப்பது பர்சன்ட் நெகட்டிவ். ஓ சில்வருடைய வல்னரபிலிட்டி ரொம்ப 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 ஜாஸ்தி. பயங்கரமாக ஃபால் ஆகும், பயங்கரமாக மேலே போகும். அப்போ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, சில்வருங்கிறது இப்போ இருக்கிற ஸ்மால் கேப்.
ஓகே. இப்போ அப்போ சில்வரோட இந்த ட்ரெண்ட் இல்லை இந்த பூம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஷார்ட் லிவ்ட் தான் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படி நான் சொல்லலை. பட்டு எப்பெல்லாம் ஒன்று இதை மாதிரி இருக்கோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்ல வரேன். இப்போ போய் நம்ம போய் ஜம்ப் பண்ணி குதிக்கிற இது கிடையாது. It is not a time to just blindly go and buy. We have to wait, carefully monitor. ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன்னா இப்போ கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம், கொஞ்சம் புக் பண்ணலாம். ஏன்னா அந்த ஒரு சாமானிய மக்கள் நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது they should not get carried away by the euphoria. ஒரு சாமானிய மக்கள் பார்க்கும்போது கோர் போர்ட்ஃபோலியோ இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு ரிஸ்கியர் போர்ட்ஃபோலியோவுக்கு வரவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய வியூ.
ஓகே. இந்த சில்வரோட டிமாண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, இதை மக்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் நான் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ண போறேன், இதுக்கு முன்னாடி நான் இன்வெஸ்டே பண்ணதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டு அண்ட் சில்வர் இந்த ரெண்டு மெட்டலையும் எப்படி அப்ரோச் பண்ணலாம், போர்ட்ஃபோலியோல எவ்வளோ அலோகேஷன் தரலாம் சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு அண்ட் சில்வர் என்னுடைய இதுபடி பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே தேவையில்லை. இந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இந்த பதினஞ்சு பர்சன்ட் இன்றைக்கி ஆர்பிஐ பதினஞ்சு பர்சன்ட் வச்சுருக்காங்க. யூஸ்வலாக ஆர்பிஐ ஏழு பர்சன்ட் தான் வச்சுருப்பாங்க. அது எட்டாச்சு, ஒம்பதாச்சு, பத்தாச்சு, பன்னெண்டாச்சு. இப்போ ஆஸ் பர் the recent இதுபடி பதினஞ்சு பர்சன்ட் வச்சுருக்காங்க. அவங்க கோல்டு மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஒருத்தர் கோல்டு சில்வர் நீங்கள் சேர்த்து கேட்டதுனால சொல்கிறேன். என்ன கேட்டால் பதினஞ்சு பர்சன்ட் கோல்டில் வேணால் வச்சுக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் வேணும், கொஞ்சம் விளையாண்டு பார்க்கணுங்கிறவங்க பதினஞ்சு பர்சன்ட் கோல்டு சில்வரு சேர்ந்து வச்சுக்கலாம், சேர்ந்து வச்சுக்கலாம். இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஓரளவுக்கு எப்பயுமே கொஞ்சம் நிதானமாக போனால் போதும் அப்படிங்கிறவங்க மல்டி அசட் வச்சுக்கலாம். ஸோ பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸிட் பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி we should never step out of line. Discipline is the root cause for any success. இன்வெஸ்டிங்காக இருக்கட்டும், லைஃபாக இருக்கட்டும், we should never step out of the லைனுங்கிறது என்னுடைய வியூ.
ஓகே. சில்வரோட இந்த டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஃபோமோ இருந்தது, நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you Sathya.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.